மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஏரோது தன் சகோதரரான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கி கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உம் சகோதரர் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிக குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத்தவர் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசில் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இப்போது எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிக வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விருப்பமில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான். அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க, அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள்.
இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அன்பானவர்களே, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாங்கள் இறை வார்த்தையை தியானிக்கின்றோம். அன்பான உறவுகளே, நண்பர்களே, இன்று திருமுழுக்கு யோவானின் பாடுகள் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். புனித திருமுழுக்கு யோவான் தன்னுடைய வாழ்க்கையிலே நமக்கு எல்லோரும் தெரிந்தது போன்ற அவருடைய பிரதானமான வேலை இயேசுவினுடைய முன்னோடியாக இருந்து இயேசுவை சுட்டி காட்டுவது. இதுதான் கடவுளின் செம்மறி ஆட்டுக்குட்டி என்று அவரை சுட்டி காட்டுவது அவருடைய பிரதானமான பணியாக இருந்தது. அதை அவர் துல்லியமாக செய்தார், சரியாக செய்தார். அதனுடைய நிறைவிலே அவர் இந்த உலகத்தை நீத்தார். திருமுழுக்கு யோவான் அவர் அவருடைய வாழ்க்கை கட்டத்தை எப்பொழுது முடிக்கிறார் என்று சொன்னால், இயேசு அரங்கிற்கு வருகிற பொழுது. அதுவரை கடவுளுக்கான இயேசுவுக்கான பாதையை செம்மைப்படுத்துவதிலே தளராது உழைத்தவர் புனித திருமுழுக்கு யோவான். பாருங்கள் அன்பான சகோதரர்களே, இன்றைய இன்றைய நாளிலே அவருடைய பாடுகளை நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய பாடுகளால் தான் விடுதலை. திருமுழுக்கு யோவானுடைய பாடுகள் நமக்கு இன்றைக்கு பல செய்தியை தருகிறது. ஏன் திருமுழுக்கு யோவான் துன்பப்பட்டார், பாடுபட்டார், இறந்தார்? இயேசுவுக்காக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. உண்மை, நீதி நிலைநாட்ட இயேசு கொண்டு வந்த இறையாட்சி பண்புகளை அவரும் வலியுறுத்தினார். அதனால் அவருக்கு மரணம் கிடைத்தது. இன்றைய நாளில் நாம் தியானிக்க வேண்டியது, இன்றைக்கு நான் எதற்காக பாடுகள் படுகிறேன்? என்னுடைய அற்ப ஆசைகளுக்காகவா, அல்லது என்னுடைய அந்தஸ்தை பெயரை நிலைநாட்டுவதற்காகவா நான் பாடுபடுகிறேன்? எதற்காக நான் சும்மா உழைக்கிறேன், பாடுபடுகிறேன், கஷ்டப்படுகிறேன்? நான் இல்லை, இயேசுவுக்காக, உண்மைக்காக, நீதிக்காக, சமத்துவத்துக்காக, விட்டு கொடுப்புக்காக, பகிர்தலுக்காக நான் பாடுபடுகிறேனா? அதை நாங்கள் தியானிக்க வேண்டும். இது முதலாவது. இரண்டாவதாக, இன்றைய இந்த இறைவார்த்தை நிகழ்ச்சியின் அடிப்படையிலே நான் ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், அன்பான சகோதரங்களை, நமக்குள்ளே இருக்கக்கூடாத ஒரு தீய பண்பு, கெட்ட பழக்கம், கூடாத பாவம் எதுவென்று சொன்னால், பாவமே கூடாது. அதிலும் என்னை பொறுத்தவரையிலே நான் அடிக்கடி சொல்லிக் கொள்வது மிகவும் ஒரு கனமான பாவம் என்னவென்று சொன்னால் இந்த வஞ்சகம். வஞ்சகம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அது வந்து விட்டது என்று சொன்னால், துளிர்விட ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால், there is no come back. அந்த மனிதனால் திரும்பி வர முடியாது. வஞ்சகம் அதனுடைய வேலையை செய்யும். சொல்லுவார்கள், தற்கொலை எண்ணம் வந்தால் அந்த முடிவு வந்து தற்கொலையாகத்தான் இருக்கும் என்று சொல்லுவார்கள். எனவே அவ்வாறுதான் இந்த நிகழ்வும். வஞ்சகம் வந்தால் அது வஞ்சித்தே தீரும்.
எனவே வஞ்சகமான உள்ளத்தை ஆண்டவரே என்னிடமிருந்து எடுத்து விடாதையும், ஆ கரைபடாத கைகளும் தூய உள்ளமும் உள்ளவனுக்குத்தான் ஆண்டவருடைய அரசிலே இடம் இருக்கிறது. வஞ்சகம் நிறைந்த சிந்தனைகள், எண்ணங்கள் ஆண்டவர் அருவருக்கிறார். இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஏரோதியாவினுடைய மனதிலே வஞ்சகம் இருந்தது. தக்க தருணம் பார்த்து கொண்டிருந்தார். வஞ்சகம் உள்ளவர்கள் தக்க தருணம் பார்த்து கொண்டிருப்பார்கள், எப்படி முடித்து கட்டலாம் என்று. அதனுடைய கிளையாகத்தான் பொறாமை, அவதூறு பேசுதல். வஞ்சகம் வைத்தால் அவதூறு பேசுவோம். ஒரு மனிதனை பற்றி இல்லாது பொல்லாது சொல்லி அவனுடைய ஆளுமையை கொலை செய்து அவனுடைய அவனை ஒரு மனிதனாகவே மதிக்க மாட்டோம், அவனை திண்டு விடுவோம். சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருந்து அந்த மனிதனை கொலை செய்கின்றோம். அன்பான சகோதரங்களே, பாருங்கள், இன்றைக்கு இந்த வஞ்சகம் முத்தி இருந்தது. ஆஹ் ஆஹ் ஏரோதியாவினுடைய மனதிலே தக்க தருணம் பார்த்து கொண்டிருந்தால், ஆனால் அந்த மகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆப்ஷன் என்னவென்று சொன்னால், ஒரு தெரிவு என்னவென்று சொன்னால், உனக்கு அரசில் பாதியையும் தருவேன், அரசில் பாதியையும் தருவேன். ஆனால் அங்கே நிகழ்ந்தேறியது என்ன? கொலை. வர்மம் முத்தி, வஞ்சகம் முத்தி, கொலை நிகழ்கிறது. அந்த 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 குழந்தையினுடைய மனதிலும் இந்த கொலை விதைக்கப்படுகிறது, தீமை விளைக்கப்படுகிறது, வஞ்சகம் விதைக்கப்படுகிறது. இங்கே நடந்தேறுவது என்ன? மனிதம் மறுக்கப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, வஞ்சகம் வருகிற பொழுது, வர்மம் வருகிற பொழுது, பொறாமை வருகிற பொழுது, அதனுடைய கிளைகள் வருகிற பொழுது என்ன நடக்கிறது? மனிதம் குலைக்கப்படுகிறது, மனிதம் அழிக்கப்படுகிறது, மனிதம் கொலை செய்யப்படுகிறது. இதுதான் உண்மை. நம்மிலேயும் பலருக்கு வஞ்சகம் இருக்கிறது. வஞ்சகம் இருந்தால் நான் ஒரு கொலையாளி, வஞ்சகம் இருந்தால், வர்மம் இருந்தால் நான் ஒரு கொலையாளி, பொறாமை இருந்தால் நான் ஒரு கொலையாளி, அவதூறு பேச ஆரம்பித்தால் நான் ஒரு கொலையாளி. மனிதன் மனிதனாக நடமாடுவான், ஆனால் நான் கொலை செய்து விட்டுருவோம். எனவே பாருங்கள், கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான சான்ஸ் என்னவென்று சொன்னால், பாதியை கேளு, அரசில் பாதியை. இன்றைக்கு நமக்கும் இறையரசில் நமக்கு பங்கு இருக்கிறது, இறையரசில் நமக்கு இடம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அன்பான சகோதர சகோதரிகளே அதை செய்ய மாட்டோம், இறையரசை தேட மாட்டோம், மற்றவற்றை தான் தேடுவோம். பொறாமை நிறைந்த வஞ்சகம் நிறைந்த உலகத்திலே பட்டம், பதவி, பணம், நகை, ஆடம்பரம் என்று அவற்றைத்தான் தேடி தெரிகிறோமே ஒழிய இறையரசில் இறையரசில் அங்கத்துவம் வகிக்க வேண்டும் என்று அதை நாம் தேடுவதில்லை. ஆனால் திருமுழுக்கு யோவான் இறையரசில் அங்கம் வகித்தார், நீதி, உண்மை, நேர்மையோடு வாழ்ந்து. இன்றைய இந்த வெள்ளிக்கிழமை இயேசுவின் பாடுகளின் நாள், திருமுழுக்கு யோவானின் பாடுகளை தியானிக்கின்ற நாள். நாம் எதை தெரிந்தெடுக்கப் போகிறோம்? எதை வாழப்போகிறோம்? வஞ்சகத்தை அகற்ற என்னால் முடியுமா? எனக்கு அந்த துணிவு இருக்கிறதா? ஆண்டவர் அருள் தந்து இந்த நாள் முழுவதும் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.